திருப்புகழ் 603. புற்புதம் எ நாமம் அற்ப நிலையாத பொய்க்குடில் குலாவு மனையாளும் புத்திரரும் வீடு மித்திரருமான புத்தி சலியாத பெருவாழ்வு நிற்பது ஒரு கோடி கற்பம் என மாய நிட்டையுடன் வாழும் அடியேன் யான் நித்த நின தாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே. சற்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கரகதை பாணி மருகோனே தர்க்க சமண் மூகர் மிக்க கழுவேற வைத்த ஒரு காழி மறையோனே கற்பு வழுவாது வெற்பு அடியின் மேவு கற்றை மறவாணர் கொடி கோவே கைத்த அசுரேசர் மொய்த்த குல கால கற்பதரு நாடர் பெருமாளே. பெரு வாழ்வு நிற்பது ஒரு கோடி கற்பம் என மாய நிட்டையுடன் வாழும் அடியேன் யான் நித்த நினதாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே. நிற்பது ஒரு கோடி கற்பம் என மாய நிட்டையுடன் வாழும் அடியேன் யான் நித்த நினதாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே. கற்பதரு நாடர் பெருமாளே. நாகமலை என்ற செங்கோட்டு நாதனே, முத்தமிழ் வல்ல வினோதனே, சக்கரப்படை கதை என்பனவற்றை கையில் கொண்டுள்ள திருமாலின் மருமகனே, தர்க்கம் செய்த சமணரான ஊமையரை நிறைந்த கழுவில் ஏறும்படி வைத்த நிகரில்லாத சீகாழியில் தோன்றியவனே, கற்பு நிலை தவறாமல் வள்ளிமலையின் அடிப்பகுதியில் வாழ்ந்த கூட்டமான குறவரின் கொடி போன்ற வள்ளி நாயகியின் கணவனே, கற்றை மறவாணர் கொடி கோவே, வானவர் வெறுத்த அசுரத் தலைவர்களின் நெருங்கிய குலத்துக்கு காவலாய் இருந்தவனே, கற்பக மரம் உள்ள நாட்டவரான தேவரின் பெருமாளே, கற்ப தரு நாடர் பெருமாளே. நீரில் தோன்றும் குமிழியை போன்ற அற்பமான நிலையில்லாத பொய்க்குடிசையான இவ்வுடலுடன் குலாவும் மனைவியும் மைந்தரும் வீடும் நண்பரும் ஆகிய சூழலில் அறிவு தளராமல் இந்த வாழ்வு பெருவாழ்வு இது நிலைத்து நிற்கும் ஒரு கோடி கற்ப காலம் அளவும் என்று மாயமான மயக்க தியான நிலையில் வாழ்பவனான நான் நிற்பது ஒரு கோடி கற்பம் என மாய நிட்டையுடன் வாழும் அடியேன் யான் நாள்தோறும் நின் திருவடியில் வைத்த ஓர் ஆசையானது நிலையாய் நிற்கும் வழியினை உபதேசித்து அருள எண்ணி அருளுவாயாக. நீ அருள வேண்டும் என்று வேண்டியவாறு.